Karthigai Deepam fans எல்லாருக்குமே இன்னைக்கு கார்த்திகை தீபம் சீரியலில் என்ன நடந்துச்சு அப்படின்ற ஒரு சூப்பரான அப்டேட் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம கார்த்திக்குடைய ஃபேமிலி, ஒட்டுமொத்த ஃபேமிலி வந்து வீட்டுக்கு வந்து போகிறாங்க. அதாவது டாக்டர் ஆல்ரெடி அதுக்கு முன்னாடியே சொல்லிடுறாங்க கார்த்திக் கிட்ட, நீங்கள் உங்கள் அம்மாவை டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிகிட்டு போகலாம். கூட்டிகிட்டு போகிறது பெரிய விஷயம் இல்லை, ஆனால் உங்கள் அம்மாவுக்கு மூளைக்கு போகிற நரம்பு வந்து பாதிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க டாக்டர், ஆப்ரேஷன் பண்ணதில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் உங்கள் ஃபேமிலியில் இருக்க எல்லாருக்கிட்டேயும் வந்து சொல்கிறதும் சொல்லாததும் உங்கள் இஷ்டம். அதனால தான் முக்கியமான ஆளான உங்ககிட்ட நான் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதாவது உங்கள் அம்மாவுக்கு அதிர்ச்சி தரக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு சொல்லக்கூடாது. அப்படி ஒரு விஷயம் நடக்கிற மாதிரி உங்கள் ஃபேமிலி நடந்துக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நம்ம கார்த்திக்கிட்ட டாக்டர் சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம டாக்டர் கார்த்திக் வந்து பயங்கர ஷாக்கிங் ஆயிடுறாரு. ஓகே டாக்டர், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கார்த்திக்குடைய ஃபேமிலி பழைய வீட்டுக்கே திரும்பி வராங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ரம்யா அந்த போலீஸ் சாமியார் அவங்க பையில் வச்சுருந்த அந்த மாஸ்க், தாடி இது எல்லாமே வந்துட்டு ராஜா வந்து மாற்றி எடுத்துகிட்டு போயிடுறாரு போலீஸ் ஸ்டேஷனில். அதுக்கப்புறம் இந்த மாதிரி இந்த பை வந்து மாறி போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த போலீஸ் சாமியார் வேஷம் போட்டவர். அதுக்கப்புறம் அந்த போலீஸ் சாமியார் வேஷம் போட்டவர் ரம்யா கிட்ட சொன்னதுக்கப்புறம் ரம்யா ராஜாவோட வீட்டுக்கு வராங்க. ராஜாவோட வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பையை மாற்றி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ரம்யா இப்போது இங்கே இந்த வீட்டுக்கு வந்துட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி கார்த்திக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ராஜாவும் சந்தேகப்பட்டு கண்டிப்பாக அவங்க எதுக்காக வந்திருக்காங்கன்னு நமக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க ஏதோ ஒரு விஷயத்த கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் கார்த்திக் வீட்டில் பார்த்தீங்கன்னா மீனாட்சிக்கும் ஆனந்துக்கும் நல்லபடியாக வந்து கல்யாணம் நடக்குது. அவங்க கல்யாணம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் மீனாட்சியும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்திக்கும் தீபாவுக்கும் மேரேஜ் ஏற்பாடு பண்ணுறாங்க. நாச்சியாருடைய முன்னிலையிலேயே அவங்களுடைய கல்யாணமானது நடந்து முடியுது. ஸோ கார்த்திக்கும் தீபாவும் நல்லபடியாக ஆசீர்வாதம் வாங்கி சந்தோஷப்படுறாங்க.
நம்ம கார்த்திக் தீபா கல்யாணம் முடிஞ்சது, நல்லபடியாக முடிஞ்சது. யாருக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் கார்த்திக் தீபாவுடைய மேரேஜ் நடந்து முடிஞ்சதில் ரம்யாவுக்கு பிடிக்கவே இல்லை, அவங்க பொறாமைப்பட்டு இருக்காங்க. ஸோ ரம்யா இதுக்கப்புறமாவது மனசு மாறுவாங்களா, இல்லை அப்படின்னா கார்த்திக்கை நான் அடைஞ்சாவேன்னு சொல்லிட்டு நம்ம ரம்யா கார்த்திக் தீபாவை பிரிக்கிறதுக்கு வேறு ஏதாச்சும் பிளான் போடுவாங்களான்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.